அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு அறிவோம். எண் எண்பத்து ஒன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இருபது இருபத்தி நான்கு, வெள்ளிக்கிழமை. செயல்பாட்டு அருள்வாழ்வு. தானே உழைத்ததும் சோம்பி இருப்போரை வெறுத்ததும். ஏதாவது அலுவலில் தொடர்ந்து ஈடுபடாது மந்த நிலையில் இருப்பவர் ஆண்டவரின் வாயிலிருந்து விரைவாக கக்கி விடப்படுவர். சோம்பி இருப்பவர் கடுமையான அவரது விமர்சனத்தின் கண்டனத்திற்கு உட்படாமல் ஆண்டவரின் முன்னிலையில் தோன்ற முடியாது. எல்லாவித நன்மைத்தனத்திற்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்த பிரான்சிஸ் எப்போதும் தன் கரங்கள் கொண்டு உழைத்து உன்னத கொடையாகிய நேரம் வீணாவதை அனுமதித்ததில்லை. எனவே அவர், என் சகோதரர்கள் எல்லாரும் வேலை செய்து சோம்பலுறாமல் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்வார். அதற்கு அவர், நாம் மக்களுக்கு பாரமாக இருப்பதை சற்றேனும் குறைப்பதற்கும் நம் மனமும் தாவும் சோம்பலில் நம் மனம் தாவும் சோம்பலில் வீணானவற்றில் அலைந்து திரியாத வண்ணம் ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று காரணத்தை கூறினார். தொழிலாளி ஒருவர் தான் ஈட்டும் லாபத்தையும் பெரும் ஊதியத்தையும் தனது விருப்பம் போல் தனக்கென வைத்திராமல் அவற்றை குடும்ப தலைவரிடத்தில், அதாவது மடத்து தலைவரிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். அசிசியாரின் அர்த்தமிகும் வாழ்வு அருள் வாழ்வு. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. தந்தையின் உடம்பில் ஓர் உயிர் அணுவாக இருந்த நாம் தாயின் கர்ப்பப்பையை நோக்கி ஓடினோம்.
நம்முடன் ஓடி வந்த லட்சக்கணக்கான உயிர் அணுக்களை ஜெயித்து தாயின் கருவில் சினை முட்டையில் கலந்தோம். அப்போது ஏன் ஓடினோம்? அப்போது நாம் ஜெயிக்காது வேறு உயிரணு ஜெயித்திருந்தால் அல்லது உழைத்திருந்தால் அது நாம் அல்ல, நமது அக்கா அல்லது அண்ணன். ஓடி ஓடி கருவில் இடம் பிடித்த நாம் ஓடி ஓடி பூமி தாயின் மடியில் இடம் பிடித்தோம். இந்த ஓட்டத்தை நிறுத்த முடியுமா? இந்த உழைப்பை நிறுத்த முடியுமா? ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓடிக்கொண்டே இருப்பதுதான் பிறக்கும் முன்னரே நம்மோடு இணைந்திருக்கும் உயிர் நண்பன். மனிதராக பிறந்துவிட்டால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓட்டத்தை நிறுத்துவதற்கும் மூச்சை நிறுத்துவதற்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. தடைகளை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத, தட்டி கழிக்க முடியாத உண்மை. ஆனால் ஓட்டம் தடைபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடலில் இரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும் வரை மனித உயிர் வாழலாம். ஒருவேளை இரத்தம் தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தினால் என்ன நடக்கும்? பூமி சூரியனை சுற்றி ஓடுவதால் இயற்கை இயல்பாக இயங்குகிறது. பூமி தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தினால் பூமிக்கோளில் மனிதர்கள் வாழ முடியாது. ஓட்டம் என்பது இன்றியமையாதது என்பதை தெளிவாக தெரிகிறது. ஓட்டம் என்பது இன்றியமையாதது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் சாதனையை அரங்கேற்ற ஓட்டம் எப்படி அமைய வேண்டும் என்பது முக்கியமானது. சாதனை என்பது ஒரு தேடல். தேடல் என்பது முன்னோக்கி ஓடுதலை குறிக்கிறது. நம்முடைய உடல் அமைப்பை கூர்ந்து கவனித்தால் ஒரு உண்மை புலப்படும். நேற்றைய நினைவு, நாளைய எதிர்பார்ப்பு, இவை இரண்டும் நம்மை முன்னோக்கி ஓடவிடாமல் தடுக்கும் எதிரிகள், சோம்பல்கள். நேற்றைய நினைவுகளால் இன்றைய ஓட்டத்தை தடை செய்வது நியாயமற்ற, அர்த்தமற்ற செயல். கடந்து வந்த பாதையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் உண்டு. அதில் சில திருத்தங்கள் செய்தால் புது அர்த்தங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே திரும்ப பார்க்கலாம். நேற்றைய நினைவு, நாளைய எதிர்பார்ப்பு இரண்டையும் குழி தோண்டி புதைக்க முன்னோக்கி ஓடிய ஒரு இயேசுவின் வாழ்க்கையை தெரிந்து கொள்வோம். நாளை சந்திப்போமா?